ஏ திருநெல்வேலிக்காரவோ வரும்போது அல்வா வேண்டாங்க ஐயா. என்ன பிரச்சனை வந்தாலும் சரியா பேசி தீர்த்துக்கோங்க. இதுக்கான மிச்சர் தருவியா சும்மா ஓசியில். இப்போ நல்ல வேலை பேசுகிறேன். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்குன்னா ஐயா, இந்த நம்ம திருநெல்வேலினாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான பொருள் என்னென்னா நம்ம இருட்டுக்கடை அல்வா. இருட்டுக்கடை அல்வா நடத்திக்கிட்டு இருக்க அந்த அண்ணாச்சி வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. என்னோட கருத்து என்னென்னா ஐயா, நம்ம திருநெல்வேலினாலே ஃபேமஸு இருட்டுக்கடை அல்வா தான். இன்றைக்கி நம்ம திருநெல்வேலிலேருந்து மெட்ராஸு, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, பெங்களூரு, மைசூர், சென்னை, வெளிநாடு போனாலும் சரி, ஏய் திருநெல்வேலிக்காரரா, ஏ திருநெல்வேலிக்காரவோ வரும்போது அல்வா வேண்டாங்க ஐயா, thirunelveli halwa இருட்டுக்கடை அல்வா சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் இன்றைக்கி விரல வைக்கிற அளவுக்கு பெருமையாக படுற அளவுக்கு நம்ம திருநெல்வேலி அல்வா ஃபேமஸாக இருக்குது. நீங்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் சரியா பேசி தீர்த்துக்கோங்க. இந்த கடையில் தரத்தை கரத்தை குறைச்சி போடாதே, கடையை விற்று போடாதீங்க ஐயா. திருநெல்வேலிக்கு ஃபேமஸே நம்ம திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா தான். நான் சின்ன பிள்ளையில பிறந்ததுலேருந்து 100 கிராம் அல்வா வாங்கி முட்டுக்கான மிச்சர் தருவியா சும்மா ஓசியில் 100 கிராம் அல்வா அப்போ நான் வாங்கி திங்கும் போது 25 ரூபா. அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி நக்கிட்டு இந்த கையில் மிச்சரை நக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு நான் பேக்கை தூக்கிட்டு போயிருக்கேன் அந்த காலத்துலேருந்து. அதே மாதிரி நிறைய பேர் ஐயப்பன் கோயில் சபரிமலைக்கு மாலை போடுற சாமிமார் பெங்களூரு, கர்நாடகா, ஆந்திரா எல்லா மாநிலத்தும் வந்து நம்ம திருநெல்வேலி கன்னியாகுமரி போகும்போது நம்ம மெனக்கிட்டு திருநெல்வேலிக்கு வந்துட்டு நம்ம இருட்டுக்கடை அல்வாவில் போய் நெல்லையப்பர் கோயில்கிட்ட ஏத்தால போய் இருட்டுக்கடை அல்வாவில் போய் அல்வா வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வாங்கிட்டு தான் போவோம் பார்சலில் 5 கிலோ 10 கிலோ 3 கிலோன்னு. அப்படி பேர் போன புகழ்பெற்ற உலக இருட்டுக்கடை அல்வானா நம்ம திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா தான். அதனால் இருட்டுக்கடை அல்வாயே நீங்கள் வந்து விட்டுறாதீங்க ஐயா. எங்கள் திருநெல்வேலிக்காரர்களுக்கு பெருமையாக தான்.